முதலீடு செய்வோம், முன்னேறுவோம். முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்முடைய வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதுதான் நீங்கள் எனக்கு பண்ணுற மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை நான் பார்க்குறேன். இந்த வீடியோவில் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்டாக்கை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இல்லை ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ஷேர் என்னன்னா bseshareprice. தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு இந்த ஷேர். காரணம் என்னன்னா இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் வந்துருந்துச்சு ரீசெண்ட் டேஸில். பார்த்தா குவார்டர்லி ரிசல்ட் நல்லாவே கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு காரணத்தில் இன்னைக்கு ஒரே நாளில் பார்த்தா ஒரு 6.5% அளவுக்கு ஏற்றத்தை கொடுத்துருச்சு. ரீட்டைலர்ஸ் பண்ணுற மிகப்பெரிய தப்பு என்னன்னா, ஒரு ஷேர் நல்லா ஏறினதுக்கு அடுத்து அவங்க கண்ணுக்கே தெரியும், கீழே இருக்கிறப்ப தெரியாது இந்த ஷேர்லாம். இப்போ எப்படி ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா இயர் ஆன் இயரில் இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட டபுள் மடங்கு மேலே ஏறிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. பட் மார்ஜினில் இயர் ஆன் இயரில் சூப்பராக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேர் வந்து ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அது மட்டும்தான் காரணமானு பார்த்தா எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ் நியூஸாக இந்த குவார்ட்டரில் பாருங்கள், எஃப்ஐஎஸ் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 1.5% அளவுக்கான 1%க்கு மேலே ஸ்டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிஏஎஸ் பார்த்தா 4% அளவுக்கான ஸ்டேக்ஸை இந்த ஷேரில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு காரணத்தில் இந்த ஷேர் ஏறிடுமான்னு கேட்டால் அதுக்கு ஒரு நியூஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு சார்ட்டை பார்த்துடலாம். இந்த சார்ட்டை பார்க்கும்போது ஒரு 2000 ருபீஸ்ன்றது நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா 3000 ருபீஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இந்த ஷேரு 2000 ருபீஸில் சப்போர்ட் எடுத்து தற்சமயம் அந்த 3000 ருபீஸை கட் பண்ணி மேலே போயிடுச்சு. அதாவது பிரேக் அவுட் ஆகிவிட்டது. இந்த பிரேக் அவுட் ஆகி மேலே தொடர்ந்து ஏறும் பட்சத்தில் இந்த ஷேர் வந்து ஒரு 4000 ருபீஸ் வந்து ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. சார்ட் படி ரிசல்ட்டும் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஃபேவராக வந்திருக்கு. ஆனால் அடுத்த குவார்டர்லி ரிசல்ட் இதே மாதிரி வருமா அப்படின்னு கேட்டால் ஒரு சின்ன விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக அந்த பட்ஜெட்டில் நம்மளுடைய எஃப்எம் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த எஃப்என்டோவில் வந்து நாங்கள் எஸ்டிடியை கொஞ்சம் அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பெர்சன்டேஜ் ஏற்றிருக்காங்க. இதுக்கும் இந்த ஷேருக்கும் என்ன ஒரு சம்மந்தம்னு கேட்டால், ஏன்னா பிஎஸ்சியில் லிஸ்ட் ஆகிருக்கக்கூடிய ஷேர்ஸில் எல்லா ஷேர்ஸ்லையுமே பார்த்தா அந்த எஸ்டிடி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் எஃப்என்டோவிலேருந்து வரக்கூடிய வருமானம் இந்த ஷேர்ஸ்லேருந்து கம்மியாகலாம். ஸோ ஷேர்ஸில் எஃப்என்டோ பண்ணுறது கம்மியாச்சுன்னா இந்த ஷேர்லையுமே இவங்களோட ரெவன்யூ அண்ட் ப்ராஃபிட் வந்து அடுத்த குவார்ட்டரில் அடிபடுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரி அடிபடும் பட்சத்தில் இந்த ஷேர் வந்து கொஞ்சம் இறக்கத்தை கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனால் தற்சமயம் வரைக்கும் இந்த ஷேரில் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான நியூஸ் என்னென்னா பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ இதில் பிரேக் அவுட் ஸ்டாக் கன்சிடர் பண்ணுற நண்பர்கள் இதில் கொஞ்சம் அவங்களுடைய ஃபோக்கஸை வச்சுக்கலாம். ஒருவேளை இங்கேருந்து ஒரு 1000 ருபீஸ் கிடைச்சா நமக்கு கசக்குதா, சந்தோஷம் தானே. அடுத்து செகண்டாக பார்க்க போகிற ஷேர் என்னென்னா தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க். இந்த ஷேரோட சார்ட்டை பார்த்தாலே தெரியும். இப்போ ஒரு 600 ரூபாய்க்கு முன்னாடி சில நாட்களுக்கு முன்னாடி நாம சொல்லியிருந்தோம், ஒரு 600 ருபீஸ்ல வந்து இது பிரேக் அவுட் ஆகிற மாதிரி தெரியுதுன்னு நாம சொல்லியிருந்தோம். கன்ஃபர்மேஷன் ஆகிறதுக்கு ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இவன் என்ன வேலையை பார்த்துட்டாப்லன்னா ஒரு நாலே நாளில் 100 ரூபாய் ஏறி மேலே ஓடிடுச்சு. தற்சமயம் கூட பார்த்தா இது பிரேக் அவுட் சுச்சுவேஷன்ல தான் இருக்குது. இங்கேருந்து இந்த ஷேர் வந்து ஒரு 800 ரூபாய்க்கு போகுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது. ஏன்னா 800 ருபீஸ் வரைக்கும் போச்சுன்னா உண்மையிலே மகிழ்ச்சி தானே. இப்போ இது எதனால் இந்த ஷேர் ஏறுச்சுன்னு பார்த்தா ஏற்கனவே இவங்களோட ரிசல்ட்டை ஃபஸ்ட்டு ஒன்ஸ் பார்ப்போம். ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் புதுசாக வரக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
இவங்களோட இன்ட்ரென்சிக் வேல்யூ பாருங்க, கிட்டத்தட்ட 700 ரூபாய் வரைக்கும் இன்ட்ரென்சிக் வேல்யூ கிட்ட வந்துடுச்சு. ரிசல்ட் எப்படி கொடுத்துருந்தாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இயர் ஆன் இயரில் 10%க்கு மேலேயே கிட்டத்தட்ட ஒரு 15% வந்து ப்ராஃபிட். குவார்டர் ஆன் குவார்டர்லையும் பார்க்கும்போது நல்லா ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மார்ஜினும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. நெட் என்பிஏ, கிராஸ் என்பிஏ ரெண்டுமே கம்மி பண்ணியிருக்காங்க. இது போதாத பேங்க் ஷேர் வந்து ஏற்றத்தை கொடுக்குறதுக்கு? இது மட்டும்தான் கேட்டால் இன்னைக்கு புதுசாக இன்னொரு நியூஸும் வந்திருக்குது. என்ன நியூஸ்னு பார்த்தா, தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் கூட இந்த ஆரக்கல் ஃபியூசன் கிளவுட் வந்து ஒரு டைப் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாடிக்கையாளர்கள் கூட எங்களுக்கு வந்து கூடுதலாக ஒரு கனெக்ஷன் கிடைச்சிடும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் எடுத்துட்டு இந்த ஷேர் இன்னைக்கு வேகமாக ஏறி இருக்கான்னு கேட்டால், எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஏற்கனவே பிரேக் அவுட் ஆகி நல்லா தான் இருந்துச்சு. அது இல்லாமல் குவார்டர்லி ரிசல்ட்டும் நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த நியூஸும் வந்திருக்கா. நல்ல நியூஸ் வந்தால் தொடர்ந்து நல்ல நியூஸ் வரும். இதில் ஒரு 400 ரூபாய்க்கு போகிறப்ப நிறைய பேர் அப்படியே எப்படி சொல்ற ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ அவங்களுக்குலாம் ஆறுதல் சொல்கிற மாதிரி அருமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருச்சு அங்கேருந்து இந்த மெர்கண்டைல் பேங்க். அடுத்து டிஎல்எஃப்ல இருந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. இது மட்டும் தான் நியூஸான்னு கேட்டால் அடுத்து இதோட ஒரு முக்கியமான நியூஸ் இருக்குது. என்னன்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட்டு டிஎல்எஃபோட எம்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து தற்சமயம் வந்து டெட் ஃப்ரீ, அதாவது கடன் இல்லாத கம்பெனியாக கிட்டத்தட்ட ஆயிட்டோம். இதை வந்து நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ண விரும்புகிறோம்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே கடன் இல்லாத கம்பெனி ஆயிட்டாங்களா அப்படின்னு நாம போய் ஸ்க்ரீனில் பார்க்கணும். என்ன இப்போ இருக்குன்னு பாருங்க. டெப்ட் ரேஷியோ பாருங்க. ரிசர்வ்ஸ்க்கும் டெப்ட்டுக்கும் பார்த்தா ரொம்ப ரொம்ப கிட்டத்தட்ட இல்லைன்னு சொல்லலாம். 42,000 கோடி ரிசர்வ் அங்க, வெறும் 1700 கோடி டெட்டுங்க. ஸோ டெட் இல்லாத கம்பெனியாகவே இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். அது மட்டும்தானான்னு பார்த்தா அப்படியே ரிசல்ட்டுக்கு வருவோமா? ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்க? லாஸ்ட் இயரில் 1050 கோடி கொடுத்தாங்க. இப்போ 1200 கோடி, கிட்டத்தட்ட ஒரு 15% மேலே ப்ராஃபிட் ஏறி இருக்கு, அதாவது இயர் ஆன் இயரில். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய இன்னொரு நியூஸ் என்னென்னு வந்திருக்குன்னு பாருங்க. மோத்திலால் ஓஸ்வால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஷேர் வந்து இங்கேருந்து ஒரு 974 ருபீஸ்க்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 970 ருபீஸ்னா தற்சமயம் இருக்கிறது என்னவோ 670 ரூபா. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 300 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தோராயமாக பார்த்தாலும் ஒரு 45லேருந்து ஒரு 50% வந்து இங்கேருந்து ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. சான்ஸ் இருக்குமான்னு கேட்டால் பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தொடர்ந்து வந்து இந்த ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ்க்கு நல்ல நல்ல நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டேஸில் இந்த ஷேர் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒரு 500-600 ருபீஸ்க்கு போன அந்த ஷேரு அங்கேருந்து ஒரு 10% மேலே ஏறிடுச்சு. நிறைய ரீட்டைலர்ஸ் பண்ணுற தப்பு நான் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு ஷேர் பாட்டமில் இருக்கும்போது வாங்க மாட்டாங்க. நல்லா மேலே டாப்பில் ஏறி போனதுக்கு அடுத்து தான் போவாங்க. அங்கேருந்து ப்ராஃபிட் புக்கிங் வந்துடும். உடனே சூதாட்டம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க ஷேர் மார்க்கெட்டை. ஸோ எந்த ஒரு ஷேரும் அந்த ஷேருக்கு நல்ல நியூஸ் இருக்கும்போது வாங்கி கபார்னு உள்ள போட்டுறணும் அப்படின்றது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஒப்பீனியன்றதை விட என்னுடைய ஒரு கொள்கை. இது உங்களுக்கு ஒத்து வருமான்றதை நீங்கள் பாருங்கள். அடுத்து நம்ம நாட்டாம பாதம் வச்சா நல்லா இருக்கும்னு அந்த நாட்டாம படத்தில் வரும். ஆனால் அங்கே நாட்டாம பாதம் வச்சாலே இந்தியாவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. என்ன சொல்லிட்டாருன்னா, பங்களாதேஷ்லேருந்து யூஎஸ்க்கு, அதாவது அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகி வரக்கூடிய டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்டுக்கெலாம் டேரிஃப் ஃப்ரீன்னு சொல்லிட்டாரு. ஏங்க நாட்டாம, நீ இப்போ ரீசெண்டாக இந்தியா கூட வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டீங்க. என்னென்னா ஒரு 18% வந்து டேக்ஸ்ன்னு. ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்பு வைக்கிற மாதிரி நீங்கள் பங்களாதேஷ்க்கு மட்டும் 0% டேரிஃப் கொடுத்துட்டீங்களே அப்படின்னு தான் நம்ம யோசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே பாருங்க என்ன நியூஸ் இருக்குதுன்னா, கிட்டத்தட்ட 2024ல பங்களாதேஷ்லேருந்து அமெரிக்காவுக்கு $8.4 பில்லியன் அளவுக்கு வந்து பிஸ்னஸ் நடக்குது. அதில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பாருங்க மோர் தென் ஆஃப் 4 பில்லியன் அளவுக்கு வந்து டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் தாங்க இங்கேருந்து இம்போர்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதாவது இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகி அமெரிக்காவுக்கு போய்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் 0% ஆகிக்கிட்டு பங்களாதேஷ்க்கு. சார் நமக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்த்தா நமக்கு பெருசாக இருட்டுக்கடை அல்வா கொடுத்துருக்காரு. எவ்வளோ பெர்சன்டேஜ்? இதுக்கு முன்னாடி 25% இருந்துச்சு. நீங்கள் வந்து நான் சொல்கிறபடி ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்காத காரணத்தினால உங்களுக்கு 18%ன்னு சொல்லியிருக்காரு. இப்போ என்ன பண்ணுவாங்க? இப்போ அமெரிக்க மக்கள் நம்மளே இருக்கிறோம். இப்போ ஒரு பொருள் வந்து 100 ரூபாய்க்கு கிடைக்குது. அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய பொருளுக்கு அப்படிங்கிறது 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா அமெரிக்காலே 100 ரூபா தான். ஏன்னா 0% டேரிஃப்ன்றதுனால 100 ரூபாய்க்கு கிடைக்கும். இப்போ இந்தியாவிலேருந்து போகிற பொருளுக்கு ஒரு 18% டேக்ஸ், 118 ரூபாய்க்கு. நாம எதை வாங்குவோம்? சீப்பாக இருக்காது தானே வாங்குவோம். அப்போ என்ன ஆகும்? ஒரு வகையில் நமக்கு ட்ரேட் டீல் வந்து அமெரிக்கா கூட சைன் ஆயிட்டாலும் இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு பெரிய ஒரு லாபம் இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்தியாவிலேருந்து அதிகமாக எக்ஸ்போர்ட்டாக அமெரிக்காவுக்கு போகிறதுலே பார்த்தோம்னா இந்த டெக்ஸ்டைல் ஒன்று, அடுத்து ஃபார்மா, அடுத்து IT sector இந்த ரிலேட்டடாக தான் போயிட்டு இருக்கு. மூணுக்குமே நாட்டை வந்து ஆப்பு வச்சுட்டு இருக்காரு. என்னென்னு பார்த்தா டெக்ஸ்டைலுக்கு 18% டேக்ஸ் போட்டு வச்சிருக்காரா, அடுத்து ஃபார்மாக்கு அதுக்கும் டேக்ஸ் தான், 0% டேக்ஸ் கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் பார்த்தா அஃபீஷியலாக சைன் ஆகலை. இன்னொன்று பார்த்தோம்னா ஐடி, அதுக்கு தான் H1B விசாவுக்கு வர்றவங்களுக்குலாம் $1,00,000 கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. எல்லா விதத்துலையும் இந்தியாவுக்கு வந்து கேட்டை போட்டிருக்காரு, மற்றவங்களுக்கெல்லாம் கேட்டை திறந்து விட்டுருக்காரு நம்ம நாட்டாம ட்ரம்ப்பு. அடுத்து ITCலேருந்து ஒரு நியூஸ், நல்ல நியூஸ் வரணும்னு தான், நல்ல நியூஸ் சொல்லணும்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஆனால் வரமாட்டேங்குதே நல்ல நியூஸ் வந்து ITCயில். இப்போ என்ன நியூஸ் வந்திருக்குன்னு பார்த்தோம்னா, நொமுரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவேளை ஏன்னா இப்போ டேக்ஸ் வந்து ITCயில் டேக்ஸ் ஏற்றுனது எல்லாருக்குமே தெரியும், 40% ஆயிடுச்சு, பிப்ரவரி 1லேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த Q4 result இதில் வந்து பாதிப்பு வரும்ன்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆனால் எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்னு நொமுரா சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ரெண்டு விஷயம் நம்ம இதில் பார்க்கணும். 40% வந்து டேக்ஸ் ஏற்றிட்டாங்க. இது நான் டேரெக்டாக 40% ஏற்றிட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏற்கனவே 28% இருந்து GST, இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 12% ஏற்றிருக்காங்க. உடனே 40% நம்ம பயப்பட வேண்டாம். இந்த எக்ஸ்ட்ரா 12% ஏற்றின ஒரு காரணத்தினால என்ன ஆகும்னா, ITC ரெண்டு விஷயம் பண்ண வேண்டியிருக்கும். ஒன்று, அந்த சிகரெட்டுக்கெலாம் வந்து அவங்க ப்ரைஸை ஏற்றுனாங்கன்னு சொன்னால் இவங்களோட ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒருவேளை இந்த சிகரெட்டுக்கான ப்ரைஸை ஏற்றலைன்னா இந்த டேக்ஸை ஏற்றுனதுனால வரக்கூடிய லாஸ் எல்லாத்தையும் ITC ஏற்றுக்கிற மாதிரி வரும். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கார்பரேட் கம்பெனியும் லாஸ் எல்லாம் ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஸோ இவங்க சிகரெட்டோட ப்ரைஸை ஏற்றுவாங்க. சிகரெட்டோட ப்ரைஸை ஏற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்னா, அவங்களுடைய வால்யூம் குறையும். வால்யூம்னா சேல்ஸ் வால்யூம் விற்கிறது வந்து கொஞ்சம் கம்மி ஆகலாம். என்னதான் நம்ம ஆளுங்க வந்து சிகரெட் பிடிக்கிறத விடமாட்டாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும், ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து ஒரு 5 சிகரெட் பிடிக்கிறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ அதை என்ன பண்ணுவார்? 5 சிகரெட் வேண்டாம், காலையில் 1, மதியம் 1, ஈவினிங் 1, இல்லை நைட் 1, 3 போடுவோம்னு சொன்னால் என்ன ஆகுது? சேல்ஸ் வால்யூம் கம்மியாகும். அதனால என்ன ஆகும்? ப்ராஃபிட் குறையும், மார்ஜின் அடிவாங்கும். அந்த விஷயத்தை தான் நொமுரா சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ரைஸ் ஹைக்கால வால்யூம் வந்து என்னபடி இருந்தாலும் மார்ஜின் வந்து ஹர்ட் ஆகும், பாதிக்கப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. இது நல்ல விஷயமானு பார்த்தா ITCக்கு நல்ல விஷயம் கிடையாது, நமக்கு நல்ல விஷயம் தான். ஏன்னா ITC result சரியாக கொடுக்கலாம், ஒரு அடி அடிச்சு இறக்குவாங்க. அப்புறம் என்ன மறுபடியும் போக வேண்டியதான், அந்த பக்கம் போய் 4 ஷேரை வாங்கி உள்ளே போட வேண்டியதான் அப்படின்றது என்னுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி. பார்க்கலாம் ITC கீழே வருமா அப்படின்னு. அடுத்து ஸ்டேட் பேங்க்லேருந்து ஒரு நியூஸ் என்னன்னா, எக்ஸ்ட்ராவா இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்க்கும்போது ஸ்டேட் பேங்க் வந்து சரியான ஒரு ஏற்றத்தை கொடுத்துச்சு. காரணம் என்னன்னா ரிசல்ட் சூப்பராக கொடுத்தாங்க, அந்த ஒரு காரணத்தில். இப்போ நாம் வந்து ஸ்டேட் பேங்க்னு மட்டும் மேலோட்டமாக பார்க்க வேண்டாம். ஓவரால் பேங்க்ல எல்லா பேங்குமே கிட்டத்தட்ட ஒரு அவுட் ஆஃப் 100 பார்த்தா ஒரு 90 பேங்க்குக்கு மேலே பாசிட்டிவாக தான் வந்து ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. சில பேங்க்ஸ் மட்டும்தான் நெகட்டிவாக ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இதனால் என்ன தெரிய வருகிறது என்றால், வரக்கூடிய காலங்களில் வந்து பேங்கிங் ஸ்டாக்லாம் வந்து ஏற்றத்தை கொடுக்க மெயினாக வந்து வாய்ப்பு இருக்குது. இதுலேயுமே பார்த்தா மெயினாக பர்பஸாக சொல்லணும்னா பிஎஸ்சி பேங்க்லாம் பார்த்தா நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. பிஎஸ்சி பேங்க் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. அதே மாதிரி ஸ்மால் பேங்க்லையும் பார்த்தா சில பேங்குகள், சவுத் இந்தியன் பேங்க் வந்து கடப்பாறை பேங்காக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் அப்படியே ஏறி வந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி IDFCல எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கண்ணுங்க, அந்த ஷேர் வந்து எப்படா மேலே போகும், ஒரு 120 ருபீஸ்க்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்கான்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் கூடிய சீக்கிரம் போகுமா அப்படின்ற ஒரு விஷயத்த. அடுத்து டாடா ஸ்டீலுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சா அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஜாதகத்தை பார்த்துருவோம். ஜாதகம் என்னென்னா சார்ட்டு தான். சார்ட்டு தான் ஒரு ஷேரோட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்தா கட்டம் நல்லாவே இருக்குது. என்ன சொல்லுது கட்டத்தை அப்படின்னா பிரேக் அவுட் ஆயிடுச்சுங்க. ஒரு 185 ருபீஸ் இந்த ரேஞ்சில் நாம சொல்லியிருந்தோம். 185 ருபீஸ்லேருந்து பிரேக் அவுட் ஆயிடுத்து. சரி பிரேக் அவுட் ஆயிடுத்து, நீங்கள் இங்கேருந்து எவ்வளோ தூரம் போவீங்க அப்படின்னு நாம சோழியை உருட்டி ஜாதகம் பார்த்தோம்னா ஒரு 240 ருபீஸ் வரைக்கும் நீங்கள் போவீங்களோ அப்படின்னு நாம நினைக்க தோணுது. இதுக்கு மெயினான காரணம் என்னன்னா, அதே நம்ம சொல்லணும்ல, சைனாலேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருளுக்கு நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கோம், புதுசாக வரக்கூடிய நண்பர்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறத. சைனாலேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய மெட்டல்ஸ்க்கெலாம் பார்த்தோம்னா நம்மளோட கவர்மெண்ட் வந்து சேஃப் கார்டு டியூட்டின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதனால சைனாலேருந்து வந்து இம்போர்ட் கம்மியாகும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய லோக்கலாக டொமஸ்டிக்கில் இருக்கவங்களுக்கு ப்ராஃபிட் வந்து இன்னும் சில குவார்ட்டர்களுக்கு பாசிட்டிவ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேர் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அதனால் ஏற்கனவே இந்த ஸ்டாக்கை வச்சிருந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைச்சிருக்கும். புதுசாக இப்போ என்ட்ரி வந்து லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணலாம் வாங்கினாங்கன்னா கொஞ்சம் வந்து யோசிச்சுக்கோங்க. பட் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு பிரேக் அவுட் ஸ்டாக் எல்லாமே ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஸ்டாக் தான். அந்த வகையில் ஏற்கனவே பார்த்தா BSE பார்த்துட்டோம், பிரேக் அவுட் ஆயிருக்கு. மெர்கண்டைல் பேங்க் பிரேக் அவுட் ஆயிருக்கு. டாடா ஸ்டீலும் பிரேக் அவுட் ஆயிருக்கு. மூணுக்குமே வந்து எவ்வளோ ப்ரைஸ் வரைக்கும் போகலான்னு என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்குன்றதே சொல்லியிருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஆப்டாக தெரிஞ்சிச்சுன்னா கன்சிடர் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஓன் டிசிஷனை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து டாடா ஸ்டீல் மட்டும்தான் நான் கேட்டால் இல்லவே இல்லை. இந்த NMDCயும் பார்த்தா ஒரு பாசிட்டிவான நியூஸ் தான் வந்திருக்கு. ஆனால் ஷேர் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. காரணம் என்னென்னா ஒரு 100 ருபீஸ் வந்து இவங்களுடைய லம்ஸ் NMDCலேருந்து லம்ஸுக்கும் ஃபைன்ஸுக்கும் பார்த்தா 100 ருபீஸ் ஏற்றிருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால என்ன ஆகும் அப்படின்னா சேல்ஸ் கூடுச்சுன்னா என்ன ஆகும், ப்ராஃபிட் கூடும்.
அடுத்து எதனால் அந்த ப்ரைஸ் நாங்கள் ஏற்றிருக்கோம்னா அதையும் சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு வந்து அதை நம்ம சொல்லணும்ல, சும்மா மொட்டை கட்டையாக சொல்லக்கூடாது. காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இதுதான் ரீசன். என்னன்னா ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அதே டைமில் ருபீஸ்க்கு எதிராக higher steel price and the depreciation of the rupee, ருப்பியோட price வந்து விழுற ஒரு காரணத்தினால நாங்கள் இந்த வேலையை பார்த்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் ஒரு சப்பக்கட்டு கட்டினாலும் இதே நம்ம இதுக்கு முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஷேர் வந்து ஒரு 100 ருபீஸ்க்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். வருதான்னு பார்க்கலாம். நீ இதில் சொல்கிற 100 வந்து 100 ருபீஸ் சொல்லலைங்க, இந்த ஷேரோட ப்ரைஸே வந்து 100 ருபீஸ்க்கு வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மகிட்ட முன்னாடி இருந்ததை நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். அடுத்து ராபர்ட்டு என்ன சொல்லியிருக்காரு? ஜப்பானுடைய ராபர்ட்டுன்னா சில்வரோட ப்ரைஸ் வந்து 2026 இந்த வருஷ கடைசிக்குள்ள ஒரு அவுன்ஸுக்கு $200 போகணும்னு சொல்லியிருக்காரு. $200னா தற்சமயம் இருக்கிறது என்னவோ ஒரு $85 தாங்க இருக்குது. இங்கேருந்து இவர் சொல்கிறபடி பார்த்தா ஒரு 150% வந்து ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. சரி, இவர் வந்து ஸ்டீல் ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு. எப்பவுமே பார்த்தா இந்த ப்ரீசியஸ் மெட்டல்லாம் பார்த்தா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு அப்படியே மேக்ஸிமம் ஆஃப் டைமில் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல போகும். மார்க்கெட் ஏறுச்சுன்னா மெட்டல்ஸ் இறங்கும், மெட்டல்ஸ் இறங்குச்சுன்னா மார்க்கெட் ஏறும். இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தா மெட்டல்ஸ்லாம் ஏறிக்கிட்டே இருக்கு. நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட்டில் எங்கேயும் பெருசாக மேலே மூவ் பண்ண முடியல, ஒரு மாதிரி ஃபிளாட்டாக இருக்கு, இல்லை சில நேரங்கள் வந்து இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. இப்போ இவர் சொல்லியிருக்கத மார்க்கெட் கூட வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். மெட்டல்ஸ் ஏறும்னு சொல்லியிருக்காரு. மெட்டல்ஸ் ஏறும்னா இன்னொன்று ஆப்போனண்ட்டை நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா அப்போ ஸ்டாக் மார்க்கெட் இறங்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் நிறையா ரேட்டிங் ஏஜென்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டு இந்த 2026 30,000, அதாவது நம்மளோட நிஃப்டி வந்து 30,000 to 29,000 to 30,000 போலான்னு இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டட் ஆகலையே அப்படின்னு கேட்டால் இது வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. பார்க்கலாம், கியோசகி சொன்னது நடக்குதா இல்லை மற்ற அதர் ரேட்டிங் ஏஜென்சி சொல்றது நடக்குதாங்கிறத பார்க்கலாம். அடுத்து சம்வர்தன் மதர்சன் சுமியிலேருந்து ஒரு நியூஸுங்க. இந்த ஷேரை நாம வந்து ஒரு 97 ருபீஸ் இருக்கும்போது நம்ம டிஸ்கஸ் பண்ணி தான் நினைக்கிறேன், ஞாபகம் இருக்குது. 97லேருந்து ஒரு 120 ருபீஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மோத்திலால் சொல்லியிருந்தாங்க. அந்த டைம்லேருந்து இப்போ என்ன ப்ரைஸ்க்கு வந்துருச்சுன்னு பார்த்தா நம்ம வீடியோவில் பழைய நம்ம வீடியோ பார்த்த நம்பருக்கு தெரிஞ்சிருக்கும், 129 ருபீஸே வந்துருச்சு. இப்போ கூட ஒரு 4% ஏறி இருக்கு. ஏன் மாப்பிள்ள நீ ஏறுனன்னு நம்ம போய் பார்த்தா இவங்களுடைய ரிசல்ட்டை போய் பார்ப்போம். ஒரு ஷேர் ஏறுதுனால என்னவா இருக்கும், ரிசல்ட் தான் காரணமாக இருக்கும். என்ன கொடுத்து வச்சிருக்காங்க ரிசல்ட்டு? டிசம்பர் லாஸ்ட் இயரில் 984 கோடி கொடுத்தாங்க. இப்போ ஒரு 1070 கோடி, ஒரு கொஞ்சம் ஒரு ஏற்றம் தான். பெரியன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு 10% அளவுக்கு ஏற்றத்தை கொடுத்துருக்காங்க இயர் ஆன் இயரில். குவார்டர் ஆன் குவார்டரில் பார்க்கும்போது நல்லாவே வந்து ப்ராஃபிட் வந்து சர்ஜாக இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேர் வந்து அழகுபடுத்தி பார்த்துருக்காங்க. இந்த ஏற்றம் தொடருமா அப்படின்னு நம்மளோட சார்ட்டை பார்க்கும்பொழுது இயர் ஆன் இயர் 1 இயர் சார்ட்டில் பார்க்கும்போது பிரேக் அவுட் ஆகிடுத்தோ. இப்படியே இந்த பிரேக் அவுட் கண்டினியூ ஆனிச்சுன்னா, அதாவது 1 இயர் சார்ட்டில் தான் சொல்கிறேன், லாங் 3 இயர் சார்ட்டில் 5 இயர் சார்ட் போட்டிங்கன்னா அது பிரேக் அவுட் ஆயிருக்காது. 1 இயர் சார்ட்டில் பிரேக் அவுட் ஆகிடுத்தோ. இங்கேருந்து ஒரு 140 ருபீஸ் வரைக்கும் போகுமா அப்படின்னு நாம் எதிர்பார்க்கலாமான்னா நான் எதிர்பார்க்குறேன். போகுமாங்கிறதுக்கு சம்வர்தன் மதர்சன் சுமி தான் வந்து முடிவெடுக்கணும். அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பல பயனுள்ள தகவல் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் நம்புறேன். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து முதலீடு செய்வோம், நிச்சயமாக நாம் முன்னேறுவோம்.